Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் மீது தேவ கிருபை இறங்கி வேலை செய்ய வழி உண்டாக்கி கொடுங்கள். ஆதார வசனம் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதை நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தராகிய நான் நியாயத்தை விரும்புகிறவர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் பரிபூர்ண சுகம் அடைய விரும்புகிறோம். நிறைவாக எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாய் இருக்க விரும்புகிறோம். நாம் செய்யும் காரியங்களில் செயல்களில் தேவன் தமது கரத்தை வைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இன்னும் அநேக விருப்பங்கள் நமக்கு உண்டு, இருக்க வேண்டும். இந்த விருப்பங்கள் எல்லாம் ஆரோக்கியமானவைகள். இவைகள் நமது பிறப்பு உரிமைகள். நமது ரட்சிப்புக்குள் இவைகள் அனைத்தும் இருக்கின்றன. தேவனுக்கும் இவைகளையும் இவைகளுக்கு மேலாக கொடுத்து நம்மை வாழ வைத்து பார்க்கத்தான் ஆசை. பாருங்கள், தேவன் நம்மை பார்த்துத்தான் கேட்கிறார், என் மகளே, மகனே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாமல் இருப்பேனா என்கிறார். ரூத்து 3:1. பின்னும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலை எல்லாரும், உன் ஜனங்கள், உன் பந்துக்கள், உன்னுடைய வேலை பார்ப்பவர்கள் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். யோசுவா 3:7 என்கிறார். எத்தனை ஆசை பாருங்கள் அவருக்கு. முழுமையாக ஆசீர்வதித்து முற்றுமுடிய ரட்சிக்கவே விரும்புகிறார். பின்ன ஏன் ஆசீர்வதிக்க வேண்டியதுதானே என்று கேட்பதில் நியாயம் இருக்கிறது. அப்படி இருந்தும் அவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாமல் அவரது கையை கட்டி போட்டது போல ஒரு நிலை. அதுதான் அதற்கு காரணம். அது என்ன? அதை எப்படி தவிர்ப்பது? எப்படி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது? இதுதான் செய்தி. யார் மீதாவது எந்த காரணத்துக்காவது வருத்தத்தில் இருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் அந்த வருத்தத்தை உங்கள் மனதிலிருந்தும் மனப்பாங்கிலிருந்தும் முழுமையாக அகற்ற வேண்டும். இது என்னால் முடியவில்லையே, உங்களுக்குள்ளே இருக்க ஆவியானவர் உதவி செய்ய அதற்காகத்தானே இருக்கிறார். இது அவசியம் மட்டுமல்ல, கட்டாயம். நம்மிடம் இந்த முழுமையாக எதிர்பார்க்கிறார். அவர் முழுமையாக கல்வாரியிலே சகலத்தை செய்து முடித்துவிட்டு முடிந்தது என்று சொல்லி ஜீவனை விட்டாரே. கடைசி சொட்டு இரத்தத்தை இந்த பூமியிலே விலைக்கிரயமாக நமக்காக ஊற்றினாரே. இவற்றையெல்லாம் என்னடா பண்றது, தேவன் சொல்லிவிட்டாரே என்று பல்லை கடித்து கொண்டாயே செய்தார். இல்லையே, மனப்பூர்வமாய் செய்து முடித்தார். இப்படி செய்ய ஏவினது அவர் உங்கள் மேல் என் மேல் வைத்த அன்பு. அவர் அன்பாகவே இருக்கிறார். ஆகையால் நம்மை பார்த்து நீங்கள் என்னிலே அன்பு கூறுங்கள் என்று சொல்லி எப்படி அன்பு கூறுவது என்பதை நமக்கு புரியும் வண்ணமாக கூறுகிறார். அவருடைய கட்டளைக்கு முழுமையாக கீழ்ப்படிவதே நாம் அவரில் அன்பு கூறுதலாகும். இதற்கு உதவி செய்யவே, கிருபை அளிக்கவே தேவன் ஆவியாக நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது. நாம் அவரில் நிலைத்திருக்கிறோம், அவர் நம்மில் நிலைத்திருக்கிறார். இது எப்படி? நாம் அவர் அவர் தம்முடைய ஆவியில் நமக்கு தந்தருளினாலே நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம். ஆவியான நமக்குள்ளே இருப்பதினால் நாம் உள்ளே ஒருவருக்கொருவர் இருக்கிறோம் என்பதை அவர் நமக்கு காட்டுகிறார். 1 யோவான் 4:13 வாசித்துக் கொள்ளுங்கள். சரி, பாதி கீழ்ப்படிந்து பாதி கீழ்ப்படியாத தேவன் கீழ்ப்படியவில்லை என்ற லிஸ்டில் தான் வைக்கிறார். எதற்கு கீழ்ப்படிவது, எப்படி கீழ்ப்படிவது என்று குழப்பிக்கொள்ள வேண்டாம். திட்டமும் தெளிவுமாக ஆண்டவர் வேதத்தில் எழுதி வைத்து விட்டார். அதுவும் இல்லாமல் உங்கள் ஒவ்வொருவருக்கு தனிப்பட்ட நபர்களுக்கு இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆவியானவர் கேட்டீர்களானால் அழகாக சொல்லிக் கொடுப்பார். ஒரு சாட்சியை கேளுங்கள். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தை படித்தால் நலம். பழி வாங்குதல் எனக்குரியது, நீங்கள் யாரையும் பழி வாங்க வேண்டாம் என்கிறார். எத்தனையோ சான்ஸ் தாவீதுக்கு கிடைத்தும் சவுலை தீர்த்து கட்டுவதற்கு தாவீது அதை கையில் எடுக்கவில்லை. ஏனென்றால் நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் இருங்கள். சங்கீதம் 105:15. இதுதான் கட்டளை. கேட்டீர்களா? இதை தேவ கட்டளை. சவுல் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், ஆகையால் தாவீது அவனை தொடவில்லை. தொட வாய்ப்பு கிடைத்தது, தீர்த்து கட்ட வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் அவனை தொடவில்லை. ஏனென்றால் அது தேவ கட்டளை. அவன் செய்தது அநியாயம்தான், ஆனால் அது அவர் பார்த்து கொள்வார். இதை சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது என்று நம்மூரில் சொல்கிறார்களே, அதே போலத்தான் இதை தேவன் தாவீதுடைய கணக்கிலே வைத்தார். ஆனால் சவுலோ அமலேக்கியரை முற்றிலும் சங்கரிக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டும் இவன் முழுமையாக செயல்படவில்லை. 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசியுங்கள். கர்த்தர் சவுலை ஆசீர்வதிக்க முடியவில்லை. அவர் நீதியுள்ள தேவன். அடுத்து சவுலின் பரிதாபமான முடிவை தடுக்கவும் இல்லை. அப்படி வேண்டாத அமலேக்கிய குணம் நமக்குள் வைத்துக்கொண்டு கசப்பு, வெறுப்பு, அவர்கள் செய்ததை திரும்ப திரும்ப மனதில் வைத்து யோசிப்பது, இவைகள் பெருமையின் அறிகுறிகள். நான் நல்லவன், நான் யாருக்கும் தீங்கு செய்தது இல்லை என்ற உணர்வு மேலோங்கி நிற்பது, இவைகள்தாம் அமலேக்கியர்கள். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்வார்கள், ஆண்டவரை தேடுவதற்கு தடுதலையாக இருப்பதெல்லாம் அமலேக்கிய குணங்கள். இவற்றை நாம் முற்றிலும் சங்கரிக்க வேண்டும். இவைகள் தான் ஆசீர்வாதத்துக்கு தடை என்றால் ஏன் செய்யக்கூடாது? கசப்பும் வெறுப்பும் பகையை மனதில் வைத்து மறைத்து வைத்தல், இவைகள் இருக்கும் இடத்தில் கிருபை மலையளவு இருந்தாலும் வேலை செய்யாதுங்க. இன்றே ஆவியான துணை கொண்டு வெளியேற்றுங்கள். இப்போதே உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் மகிழ்ச்சி கிடைக்கும். இதுதான் ஆசீர்வாதத்துக்கு அறிகுறி. அவர்களையும் அவர்கள் செய்ததையும் மனதில் வைத்து சுமந்தது போதும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். தேவனுடைய கிருபாசனத்தண்டைக்கு வந்து தைரியமாக, ஆண்டவரை இப்படி சொன்னீரே, நான் கீழ்ப்படிந்து செய்து விட்டேனப்பா, என்னை ஆசீர்வதியும் என்று டிமாண்ட் பண்ணி கேட்கலாம். நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்பதன் அர்த்தம் இதுதான். என்னிடம் எந்த ஹிடன் அஜெண்டாவும் இல்லையப்பா, நான் தேவ கிருபையே சார்ந்திருக்கிறேன் என்ற நிலையில் நீங்கள் என்று உணர்கிறீர்களோ அன்றே எல்லா ஆசீர்வாத கதவுகளும் உங்களுக்கு நேராக திறக்கப்பட்டு விட்டது.
ஜெபிக்கலாம். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறவரே தகப்பனே, எல்லாவற்றையும் மன்னித்து மறந்து இருதயத்தை லகுவாக்கி உம்மையே நோக்கி கொண்டிருக்க அந்த அற்புத கிருபையை தாருமையா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.